அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி தனக்கோடியின் வணக்கம். ஒரு சிலருக்கு திருமணம் மிகவும் தாமதமாக நடக்கிறது. திருமணம் நடக்குமா இல்லையா என்ற சந்தேகம் வரும் வரை திருமணம் ஆகாமல் கூட இருக்கிறது. அப்படி ஏன் வருகிறது, அதற்கான கிரக நிலைகள் என்ன என்பதை பற்றி பார்ப்போம். முதலில் நாம் சூரியனையும் சுக்கிரனையும் பார்க்க வேண்டும். சூரியனும் சுக்கிரனும் 45 டிகிரி விலகி இருந்தால், அதாவது நடுவில் வேறு கிரகங்கள் இருக்கக்கூடாது, வேறு கிரகங்கள் இருந்தால் பலன் மாறும். அப்படி சூரியனும் சுக்கிரனும் 45 டிகிரி வரை விலகி இருக்கும்போது அந்த ஜாதகருக்கு திருமணம் இல்லை என்றே கூறலாம். அதுவே 40 டிகிரி வரை இருந்தால், 38 to 40 degree வரை விலகி இருந்தால் அவருக்கு 38 வயதில் தான் திருமணமாகும். 35, 34, 34 to 35 degree விலகி இருந்தால் 30 வயதிற்கு மேல் திருமணமாகும். இதை நாம் சூரியனின் பாகையையும் சுக்கிரனின் பாகையும் பார்த்து அவர்கள் விலகி இருக்கும் தூரத்தை கணக்கில் வைத்து இதை உறுதியாக சொல்லலாம். இந்த இரு கிரகங்களுக்கு நடுவில் வேறு கிரகங்கள் வரக்கூடாது. வந்தால் இந்த பலன் இல்லை, பலன் மாறும். திருமணம் சீக்கிரமே கூட ஆகிவிடும். நடுவில் கிரகங்கள் இல்லாமல் இவர்கள் இருவரும் விலகி இருந்தால் கண்டிப்பாக நான் சொன்ன பலன்கள் நடந்தே தீரும். அது மட்டும் இல்லாமல் புணர்ப்பு தோஷம் என்று சொல்லக்கூடிய சனி சந்திரன் சேர்க்கை என்பது திருமணத்தை தாமதப்படுத்தும். சேர்க்கை மட்டுமல்ல, சனி பகவானின் பார்வையில் சந்திரன் இருந்தாலும், அதாவது சனி பகவானுக்கு 7ஆம் இடத்தில், 3ஆம் இடத்தில், 10ஆம் இடத்தில் சந்திரன் இருந்தாலும் திருமணம் தாமதமாகும். அதேபோல் சனியின் திரிகோணத்தில் சுக்கிரன் இருந்தாலும் தாமத திருமணம் உண்டு.
நம் ராகுவை வைத்து பார்க்கும்போது ராகுவுக்கு திரிகோணத்தில் சுக்கிரன் இருந்தாலும் தாமத திருமணம் உண்டு. இது ஆண் ஜாதகத்தில். பெண் ஜாதகமாக இருந்தால் ராகுவுக்கு திரிகோணத்தில் செவ்வாய் இருந்தாலும் அந்த பெண்ணுக்கு திருமணம் தாமதமாகும். இருபாலர் ஜாதகத்திலும், அதாவது ஆண் ஜாதகமாக இருந்தாலும் சரி பெண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, சூரியன் அஸ்தங்கமாக கூடாது. சூரியனில் சுக்கிரன் அஸ்தங்கமாகக்கூடாது. சுக்கிரன் அஸ்தங்கமானால் திருமணம் தாமதமாகும், திருமணத்தில் விருப்பம் இல்லாமையும் ஏற்படும். நீங்கள் ஜாதகத்தை எடுத்தவுடன் பார்த்தீர்களானால் முதலில் நாம் பார்க்க வேண்டியது சூரியன் சுக்கிரன் டிகிரி வித்தியாசம், என்ன டிகிரி விலகி இருக்கிறார்கள் என்பதை பற்றி பார்க்க வேண்டும். குறிப்பாக சூரியன் சுக்கிரன் புதன் மூவரும் முக்கூட்டு கிரகம் என்று நாம் ஜோதிடத்தில் சொல்லுகிறோம். ஆனால் இந்த சுக்கிரனானவர் 48 டிகிரி வரை விலகுவார். அப்படி விலகும்போது இந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை பாதிக்கிறது. முதலில் இதை பார்த்து விட்டீர்களே ஆனால் அடுத்த கட்டத்திற்கு நீங்கள் கிரக நிலைகளை பற்றி பார்க்க ஆரம்பிக்கலாம். புணர்ப்பு தோஷம் என்பது பரிகாரங்கள் மூலம் சரி செய்யக்கூடியது. சுக்கிரன் சூரியன், சனி சூரியன் சேர்க்கை இவையெல்லாம் பரிகாரத்துக்கு உட்பட்டது. ஆனால் இந்த சூரியனும் சுக்கிரனும் விலகுவதென்பது பரிகாரத்தில் கூட கட்டுப்படாது. இந்த திருமண வாழ்க்கை இதன்படி நடந்தே தீரும் என்பதை உறுதியாக கூறலாம். இது கேட்பவர்கள் ஜாதகத்தை செக் முடிந்த அளவு சோதித்து பாருங்கள். அதாவது நாம் சொல்லுகிறோம், கேது குரு சேர்க்கை, நாம் சாமியார் ஜாதகம் என்று கூட சொல்லுகிறோம். ஆனால் இந்த சுக்கிரன் 48 டிகிரி விலகிவிட்டால் அவருக்கு கண்டிப்பாக ஒரு திருமண ஆசையே இல்லாமல் அவர் பக்தி மார்க்கத்தில் செல்லும் வாய்ப்பு உண்டு. இதை அனைவரும் குறித்து பார்க்கவும். சந்தேகம் இருந்தால் என்னை அழைக்கலாம். எனது ஃபோன் நம்பர் 93 64 11 12 94, அதாவது 9364111294. இப்போது ஜோதிடத்திற்கு பலன் சொல்லும் வகுப்பு ஆரம்பமாகிக் கொண்டிருக்கிறது. கலந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.